பிரான்சில் மருத்துவ விடுப்பில் இருக்கும்போது மேலதிக பணம் ஈட்டுவதற்காக வேறு நிறுவனங்களில் பணிபுரியும் ஊழியர்கள் தொடர்பில் பிரெஞ்சு உச்ச நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு முக்கிய எச்சரிக்கையாக கருதப்படுகிறது. இத்தகைய நடைமுறை சில சமயங்களில் சட்டவிரோத நடவடிக்கையாக கருதப்படலாம் என நீதிமன்றம் உறுதிப்படுத்தியுள்ளது. அக்டோபர் முதலாம் திகதி வழங்கப்பட்ட தீர்ப்பிற்கமைய மருத்துவ விடுப்பில் உள்ள ஊழியர் தன்னுடைய நிறுவனத்திற்கு தனது சேவைகளை வழங்க முன்வந்தால் அது கடுமையான தவறான நடத்தைக்காக கருதி பணி நீக்கம் செய்ய வழிவகுக்கும். இந்த வழக்கில் ஊழியரின் கோரிக்கை நிராகரிக்கப்பட்ட போதிலும் நீதிமன்றம் அதனை கணக்கில் கொள்ளவில்லை. விசுவாசத்தின் கடமையை பொறுத்தவரை நோக்கம்தான் முக்கியமாகும் என தொழிலாளர் சட்ட நிபுணர் தெரிவித்துள்ளனர். வாடிக்கையாளர் நிறுவனங்கள் தொழில் வழங்குநர்களின் மறைமுக தொடர்பில் இருந்ததாக ஊழியர்கள் அவர்களுக்கு எதிராக செயற்படக்கூடாது என்ற விசுவாச கடமையால் பிணைக்கப்பட்டுள்ளனர். ஊழியர் தனது தொழில் வழங்குனர் போட்டியாளராக இல்லாத அல்லது எந்த தொடர்பும் இல்லாத ஒரு நிறுவனத்திற்கு தனது சேவைகளை வழங்க அனுமதிக்கப்படுகிறது. ஒரு தொழில் வழங்குனர் ஒரு பணியாளரை அவர்களின் மருத்துவ விடுப்பின் போது பணிபுரிந்தார் என்ற ஒரே அடிப்படையில் பணி நீக்கம் செய்ய முடியாது என தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. எனினும் மருத்துவ விடுப்பின் போது பணிபுரிவது தொழில் வழங்குநர்களுக்கு மற்றொரு சிக்கலை உருவாக்கலாம். ஊழியர் சுகாதார காப்பீட்டு அமைப்பிடமிருந்து அங்கீகாரம் பெறவில்லை என்றால் அவர் பெறும் தினசரி சமூக பாதுகாப்பு சலுகைகள் நிறுத்தப்படலாம். எனவே பிரான்சில் மருத்துவ விடுப்பின் போது எந்த ஒரு வேலையை செய்வதற்கு முன் ஊழியர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது மிக அவசியமாகும் என தெரிவிக்கப்படுகிறது.